ஒரு பொய்யான மனிதர், உண்மையே இல்லை இந்த மனிதர்கிட்ட. இந்த மனிதர்கிட்ட நான் எப்படி டீல் பண்றது? டீலே பண்ண தேவையில்லைங்க. நீங்க உண்மையா இருங்க போதும். நீங்க எப்போ உண்மையா இருக்கிறீங்களோ ஒரு பொய்யான மனிதரை நீங்க டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தெரிச்சு ஓடிடுவார். நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. நான் இவனை எப்படி டீல் பண்றது, அவனை எப்படி டீல் பண்றது, என் பங்காளி எப்படி டீல் பண்றது, என் மாமியார் எப்படி டீல் பண்றது, இவங்க என்ன நினைச்சுக்குவாங்களோ, அவங்க என்ன, இவன் தப்பா இருக்கானே, இவனை எப்படி டீல் பண்றது, இப்படியெல்லாம் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எப்போ உண்மையா இருக்கிறீங்களோ, நீங்க எப்போ இயல்பா இருக்கிறீங்களோ, நீங்க எப்போ நேர்மையாக இருக்கிறீர்களோ, ஒரு பொய்யான மனிதர் உங்ககிட்ட இருக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்லை, அதெல்லாம் தானா கலண்டு போயிடும். இது உங்களுடைய தன்மை, நீங்க வெளியில பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வாழ்க்கை ரொம்ப ஈஸிங்க. நீங்க எப்போ இயல்பாக உண்மையாக உணர்வோடு நீங்க இருக்க பாருங்க, அது மட்டும் உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி தன்மையுள்ள மனிதர்கள் மட்டுமே உங்களை நோக்கி வருவாங்க. தப்பான ஆள் உங்க கிட்ட வர முடியாது. ஒரு தப்பான நண்பன் உங்க கிட்ட வரமாட்டான். ஒரு தப்பான ஒரு உறவு உங்களுக்கு வரவே வராது. அப்படி ஒரு செயல் நடக்குதுன்னா இது பிரச்சனை அவங்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருக்கு. நீங்க உங்களுக்குள்ள ஏதோ ஒரு தவறு செய்கிறீர்கள், அதனாலதான் ஒரு தப்பான மனுஷன் இப்ப வந்து உங்க முன்னாடி நிக்கிறான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் வந்து நிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான், அவன் கிடையாது. அப்ப அந்த காரணத்தை உள்ள வச்சிருக்கிறதுனாலதான் அந்த ஆள் வந்து நிக்கிறான். அதுக்கப்புறம் அவனை எப்படி டீல் பண்றத பிரச்சனை இல்லை. முதல்ல உங்ககிட்ட பிரச்சனை இருக்குது. எப்ப எனக்குள்ள உண்மை இருக்கிறதோ ஒரு தப்பான ஆள் என் கூட இருக்க முடியாது, அதுவே ஓடி போயிடும். கவலையே பட தேவையில்லை. நீங்க உண்மையா இருங்க, என்ன வேணா கரெக்டா நடக்கும். உங்க லைஃப் பிரமாதமா போகும்.